பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் மூன்றாவது கணக்கு பார்க்கிறோம். F of alpha equal to cos alpha zero sine alpha zero ஒன்று zero minus sine alpha zero cos alpha எனில் f of alpha inverse equal to f of minus alpha என காட்டுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. இடது பக்கமும் வலது பக்கமும் சமம்னு காட்டணும். இடது பக்கம் கணக்கிட வேண்டியது எதனுடைய மதிப்புன்னா எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸ், அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிக்கு நேர்மாறு என்னான்னு கணக்கிடணும். சூத்திரம் எழுதிக்கலாம். எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸ் நேர்மாறுக்கான நிபந்தனை என்ன? ஒன்று பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ. ஏக்கு பதிலாக இங்கே எஃப் ஆஃப் ஆல்ஃபாங்கிறது இருக்குது, இதற்கு அணிக்கோவை மதிப்பு இன்ட்டு அஜ் ஏ. அஜ் ஏ ஏ என்பதற்கு பதிலாக என்ன இருக்குது? எஃப் ஆஃப் ஆல்ஃபான்னு இருக்குது. ஒன்று by determinant of A into determinant of f of alpha into f of adj of f of alpha. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிக்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிட்டு அது not equal to ஜீரோவாக இருந்தால் தான் நேர்மாறு கணக்கிட முடியும். முதல்ல அணிக்கோவை மதிப்பு என்னன்னு கணக்கிடலாம். எஃப் ஆஃப் ஆல்ஃபாவுக்கு அணிக்கோவை மதிப்பு determinant cos alpha zero sine alpha zero ஒன்று zero minus sine alpha zero cos alpha என்பது அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகள். இதற்கு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம். முதல் நிறைய வச்சு அணிக்கோவை மதிப்பு கணக்கிடுறோம்னா காஸ் ஆல்ஃபா. காஸ் ஆல்ஃபா இருக்கக்கூடிய முதல் நிறையும் முதல் நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா மீதி இருக்கக்கூடிய நான்கு உறுப்புகள் ஒன்று ஜீரோ ஜீரோ காஸ் ஆல்ஃபா. ஒன்று பெருக்கல் காஸ் ஆல்ஃபா எனும் பொழுது காஸ் ஆல்ஃபா, ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ, என்ன குறி கொடுக்குறோம்? மைனஸ் குறி. அடுத்த எண்ணுக்கு மைனஸ் ஜீரோ கொடுக்குறோம். அந்த இரண்டாவது எண்ணுக்குரிய அணிக்கோவை மதிப்பு அப்படின்னா முதல் இர முதல் நிறையும் இரண்டாவது நிரலும் கேன்சல் ஆகிடும். அதனுடைய சிற்றணிக்கோவை அணி எனும் பொழுது zero zero minus sine alpha cos alpha. Zero பெருக்கல் காஸ் ஆல்ஃபா ஜீரோ, ஜீரோ பெருக்கல் மைனஸ் சைன் ஆல்ஃபா எனும் பொழுது மதிப்பு ஜீரோ. அடுத்த மதிப்பு plus sine alpha into sine alpha இருக்கக்கூடிய முதல் நிறையும் மூன்றாவது நிரலும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா ஜீரோ பெருக்கல் zero zero minus sine alpha பெருக்கல் ஒன்று எனும் பொழுது மைனஸ் சைன் ஆல்ஃபா மைனஸால் பெருக்கிறோம் அப்படின்னா ப்ளஸ் சைன் ஆல்ஃபான்னு ஆகிடும். Cos alpha into cos alpha. இரண்டாவது மதிப்பு ஜீரோ அப்படிங்கிறப்ப விட்டுறலாம். Sine alpha zero plus sine alpha எனும் பொழுது மதிப்பு sine alpha. Cos alpha into cos alpha எனும் பொழுது cos square alpha, sine alpha into sine alpha sine square alpha. Cos square alpha plus sine square ஆல்ஃபாவின் மதிப்பு ஒன்று, ஒன்று என்பது not equal to zero. எனவே நேர்மாறு காண இயலும். எஃப் ஆஃப் ஆல்ஃபா இன்வர்ஸ் காண இயலும். இப்போ அடுத்தது என்ன கணக்கிடலாம்? நேர்மாறு காண இயலும்னாவே சேர்ப்பணி எழுதலாம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணியின் சேர்ப்பணி Adj of f of alpha எழுதுகிறோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணிக்கு இணைக்காரணி எழுதி அதனுடைய நிறைநிரல் மாற்றி எழுதணும். முதல் உறுப்பு காஸ் ஆல்ஃபா இருக்குது. காஸ் ஆல்ஃபாவின் சிறு சிற்றணிக்கோவை அணினா ஒன்று ஜீரோ ஜீரோ காஸ் ஆல்ஃபா. இதை சுருக்கிறோம் அப்படின்னா முதல் எண்ணுக்குரிய குறி மூணு பை மூணு வரிசையோட அணிக்கு ப்ளஸ் கொடுப்போம். ஒன்று பெருக்கல் cos alpha cos alpha minus zero. அடுத்த உறுப்புக்கு மைனஸ் குறி. ஜீரோவின் சிற்றணி கோவைங்கிறப்ப zero zero minus sine alpha cos alpha. இதை பெருக்கிறப்ப மதிப்பானது ஜீரோ பெருக்கல் cos alpha zero minus sine alpha பெருக்கல் ஜீரோ எனும் பொழுது மைனஸ் ஜீரோ மைனஸ் ஜீரோங்கிறப்ப ப்ளஸ் ஜீரோன்னு கொடுக்குறோம். அடுத்த எண்ணுக்குரிய குறி ப்ளஸ்ஸு, அதனுடைய சிற்றணி கோவை எனும் பொழுது ஜீரோ ஒன்று minus sine alpha zero zero பெருக்கல் ஜீரோ ஜீரோ மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு வருது, ப்ளஸ் சைன் ஆல்ஃபான்னு கொடுக்கலாம். அடுத்து இரண்டாவது நிறைக்கு வரும். ஜீரோவின் சிற்றணி கோவை ஜீரோ பெருக்கல் காஸ் ஆல்ஃபா ஜீரோ, இந்த இடத்துக்கு மைனஸ் குறி கொடுப்போம், ஜீரோ மைனஸ் ஜீரோ. அடுத்த எண்ணுக்கு ப்ளஸ் குறி கொடுப்போம். ஒன்றின் சிற்றணி கோவைங்கிறப்ப காஸ் ஆல்ஃபா பெருக்கல் cos alpha cos square alpha minus sine alpha into sine alpha minus sine square வரும், குறிய மாத்திரப்ப ப்ளஸ் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. அடுத்த எண்ணுக்கு மைனஸ் குறி. ஜீரோவின் சிற்றணி கோவைங்கிறப்ப cos alpha zero minus sine alpha zero cos alpha பெருக்கல் ஜீரோ ஜீரோ மைனஸ் ஜீரோ. அடுத்த உறுப்புக்கு ப்ளஸ் குறி. மைனஸ் சைன் ஆல்ஃபாவின் சிற்றணி கோவை எனும் பொழுது ஜீரோ சைன் ஆல்ஃபா ஒன்று ஜீரோ ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ ஒன்று பெருக்கல் சைன் ஆல்ஃபா ப்ளஸ் சைன் ஆல்ஃபான்னு வருது, மைனஸ் சைன் ஆல்ஃபான்னு கொடுப்போம். அடுத்து மைனஸ் குறி. ஜீரோவின் சிற்றணி கோவை காஸ் ஆல்ஃபா பெருக்கல் ஜீரோ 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 பெருக்கல் சைன் ஆல்ஃபா ஜீரோ. அடுத்த மதிப்புக்கு ப்ளஸ் குறி. காஸ் ஆல்ஃபாவின் சிற்றணி கோவை காஸ் ஆல்ஃபா பெருக்கல் ஒன்று காஸ் ஆல்ஃபா ஜீரோ பெருக்கல் ஜீரோ ஜீரோ. இப்போ எழுதியிருக்கக்கூடியது இணைக்காரணி அணி தான். இந்த இணைக்காரணி அணியின் நிறை நிரல் மாற்று டிரான்ஸ்போஸ் எழுதணும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை சுருக்கி எழுதுகிறோம் அப்படிங்கிறப்ப cos alpha minus zero cos alpha, அடுத்து zero sine alpha zero cos square alpha plus sine square alpha எனும் பொழுது மதிப்பு ஒன்று, முக்கோணவியல் முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். ஜீரோ மைனஸ் ஜீரோ, அடுத்து minus sine alpha zero cos alpha minus zero எனும் பொழுது மதிப்பு காஸ் ஆல்ஃபா. இதை நிறை நிரல் மாற்று டிரான்ஸ்போஸ் எடுக்கிறோம். ஸோ டிரான்ஸ்போஸ் எழுதிட்டோம் அப்படின்னா முதல் நிரலை முதல் நிறைய எழுதுகிறோம்னா மதிப்பு cos alpha zero minus sine alpha zero ஒன்று zero sine alpha zero cos alpha. நிறை நிரல் மாற்று எழுதியாச்சு. இனி நேர்மாறு கணக்கிடலாம். F of alpha whole inverse equal to ஒன்று பை டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ, அணிக்கோவை மதிப்பு ஒன்று, சேர்ப்பணி என்பது cos alpha zero minus sine alpha zero ஒன்று zero sine alpha zero cos alpha என்பது சேர்ப்பணி. இப்போ ஒன்று பை ஒன்றுங்கிறப்ப மதிப்பு ஒன்று. இப்போ ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். Cos alpha zero minus sine alpha zero ஒன்று zero sine alpha zero cos alpha என்பது தேவையான சேர்ப்பணி மதிப்பாகும், அதாவது தேவையான இணைக்காரணி மதிப்பாகும். இந்த மதிப்பை சமன்பாடு ஒன்றுன்னு கொடுத்துடலாம், இடது பக்க மதிப்பு. இதே போல் வலது பக்கம் ஆர்ஹெச்எஸ் கணக்கிடுவோம். ஆர்ஹெச்எஸ்ல கணக்கிட வேண்டியது என்னென்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா என்னன்னு கேட்டிருக்குது. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபாவோட மதிப்பு எழுதுகிறோம் அப்படின்னா கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அணி எஃப் ஆஃப் ஆல்ஃபாவில் ஆல்ஃபாக்கு பதிலாக மைனஸ் ஆல்ஃபான்னு பிரதியிடுறப்ப மதிப்பு என்ன வரும்னா காஸ் ஆஃப் ஆல்ஃபாக்கு minus alpha zero sine of minus alpha zero ஒன்று zero minus sine into minus alpha zero cos of ஆல்ஃபான்னு இருக்குது, மைனஸ் ஆல்ஃபான்னு கொடுக்குறோம். காஸ் மற்றும் அதனுடைய தலைகீழி சீக்கண்டுங்கிறத இரட்டைப்படை சார்புன்னு சொல்லுவோம். சைனு டேனு அதனுடைய தலைகீழிகள் கொசீக்கன் காட்ட ஒற்றைப்படை சார்புகள்னு சொல்லுவோம். அதாவது காஸ் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா என்பது ப்ளஸ் காஸ் ஆல்ஃபாவிற்கு சமம். Zero sine of minus alpha என்பது மைனஸ் சைன் ஆல்ஃபா. ஜீரோ ஒன்று ஜீரோ அப்படியே எழுதிக்கலாம். சைன் ஆஃப் மைனஸ் ஆல்ஃபா என்பது மைனஸ் சைன் ஆல்ஃபாவிற்கு சமம். வெளியில் இருக்கக்கூடிய மைனஸால் பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப ப்ளஸ் சைன் ஆல்ஃபான்னு வந்துடும். அடுத்து zero cos of minus alpha என்பது ப்ளஸ் காஸ் ஆல்ஃபா. சமன்பாடு இரண்டுன்னு கொடுத்துடலாம். ஒன்று மற்றும் இரண்டை ஒப்பிட்டு பார்க்குறப்ப இரண்டு மதிப்புகளும் நமக்கு சமமாக இருக்கும். இப்போ L H S equal to R H S, அதாவது என்ன இங்கே நிறுவிருக்கிறோம்? Therefore f of alpha whole inverse equal to f of minus alpha என்பது நிறுவப்பட்டது. Thank you.